வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் பண்ணி காட்டுறேன். அதுக்கு தேவையானது முருங்கைக்கீரை ஒரு கட்டு கிள்ளி வச்சுருக்கேன். புழுங்கல் அரிசி, காஞ்ச மிளகா, பூண்டு, எள், கடுகு தாளிக்கிறதுக்குமா. இதுக்கு இவ்வளோ தான் தேவையான பொருள். உப்பு ஈஸி தான் இது. அதனால் வந்து நிறைய விதத்தில் பண்ணலாமா முருங்கைக்கீரை பொரியல். புழுங்கல் அரிசியை வறுத்துக்கலாம். முதல்ல நல்லா செவுக்க வறுக்கணும். வறுத்துக்கலாம். சின்ன தீயில வச்சு வருங்கம்மா, தீஞ்சு போயிடும். சின்ன தீயில வச்சு வருங்க. நான் பொரிஞ்சு வந்தோன்னா காட்டுறேன். மண்ணை கொஞ்சம் பொரியட்டோம்மா. அதை பாருங்கள், இன்னும் கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சிச்சு பாருங்கள். எடுத்துடலாம், அதை எடுத்துடலாம். எள்ளு போட்டு வறுத்துக்கலாமா? வேர்க்கடலை கூட இருந்தால் போடலாமா? இதில் வறுத்த வேர்க்கடலை இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வறுத்து பொடி பண்ணி போட்டுக்கணும் வேர்க்கடலையே. அம்மா, இந்த பொடி பண்ணி வச்சிங்கன்னா வாழைக்காய் பொடி மாசு, அப்புறம் இந்த கொத்தவரங்காய் பண்ணோம்னா அதுக்கு இந்த கா காரப்பொடி கா காரமாக வேணும்னா இதை போட்டு பண்ணிக்கலாமா. கொத்தவரங்காய் வேக வச்சுட்டு தண்ணியை வடிகட்டிட்டு அதில் பொரியல் பண்ணிவிட்டு அந்த பொரியலில் அந்த பொடி போடலாம். நான் பண்ணி காட்டுறேன் ஒரு நாளைக்கு. இந்த பொடி வந்து நிறைய எதுக்கு யூஸ் ஆகும் அந்த பொடி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா படப்படன்னு வெடிக்க சொல்ல எடுத்துடணும், இல்லைன்னா தீஞ்சு போய்ட்டு வந்து பாருங்கள். இதை ஒன்றா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா அப்புறமா காஞ்ச மிளகாவும் எடுத்துடுறேன். வறுந்துடுச்சு, எடுத்துடுறேன். பூண்டையும் போட்டு ஒரு வாரம் வறுத்துக்கிறேன். இதை தனியாக எடுத்துக்கலாமா? இதை வந்து நம்ம அதை அரைச்சிட்டு எடுக்க சொல்ல தான் இதை போட்டு பொடி தட்டி எடுக்க போகிறோம். முதலே போட்டிங்கன்னா அது பொடி ஆகாது. நான் எடுத்துக்கிறேன். அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நைஸாக அரைச்சிட்டு நான் அதில் பூண்டையும் நான் போட்டுட்டேன். ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கிறேன். அரைச்சிட்டேன் பாருங்கள். தாளிக்கிறேன்.
இந்த மாதிரி இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போகிறோமா கீரைக்கு. கடுகு பொரியல் அளவு இருந்தால் போகிறோம், ரொம்ப தேவையில்லை. இந்த பாருமா கொஞ்சோண்டு கடுகு போடுங்க, ரெண்டு உளுந்து. நம்ம காரம் போட்டிருக்கோம்மா, அதில் காஞ்ச மிளகானா ஒரே ஒரு மிளகா மட்டும் கிள்ளி போடுறேன். பூண்டு நம்ம இதில் போட்டிருக்கோம், அதெல்லாம் நான் இதில் பூண்டு போடலை. முருங்கைக்கீரை வந்து தேங்காய் போட்டு பண்ணலாம், தே பருப்பு போட்டு பண்ணலாம், கூட்டு பண்ணலாம். சிறுபருப்பு போட்டு கூட்டு பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் தேங்காய் போட்டு பண்ணலாம், பருப்பை வேக வச்சு போட்டு பண்ணலாமா. நான் சைடில் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி காட்டுறேன் நான் உங்களுக்கு. ஆ முருங்கைக்கீரை உப்பு தாங்காது. இதை பாருங்கள், நான் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கூட இல்லை. இதை பாருங்கள், முருங்கைக்கீரை வந்து எப்பவுமே உப்பு தாங்காது. இதை பாருங்கள், தண்ணியும் வந்து கசந்துடும். சும்மா இந்த அளவுக்கு ஊற்றினா போகிறோம். கீரை சீக்கிரம் வெந்துருமா. முருங்கைக்கீரை ரொம்ப நேரம் வெந்ததுன்னா கசப்பாயிடும். கலரிட்டு மூடிடுங்க. வெந்த உடனே பொடியை போட்டு இறக்கணும். இந்த பாருங்க, இந்த முருங்கைக்கீரையில் சூப்பு கூட பண்ணி காட்டுறேம்மா நான். அந்த கலர் மாறிடுச்சுனாலே வெந்துருமா கீரை. இந்த பாருமா கீரை வெந்துருச்சு. நான் இதுக்கு தேவையானது போட்டுக்கிறேம்மா. இந்த பொடி வந்து நீங்கள் சால்ட்டு போட்டுட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதில் போடல நான் சால்ட்டு. இதில் சால்ட்டு போட்டிங்கன்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாமா, சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் போடுறேம்மா.
நான் பாருங்கம்மா கலரிட்டேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் பொடி போட்டுக்கோங்க. நான் போதும் திட்டமாக போட்டுறேன், கலரிட்டேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் பொடி போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் மிச்சம் இருக்குது. சாப்பில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பாரும்மா, இது போட்டு கலந்துட்டு கொஞ்சம் நெய்யோ நல்லெண்ணெய் விட்டு கலந்துட்டீங்கன்னா குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாமா. இது பாருங்க, அப்புறமா சாதம் கலந்துட்டேன். இது எல்லாத்தையுமே நீங்கள் போட்டு கலந்துட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு ஒரு கப்பு சாதம் எடுத்துக்கிட்டு கூட அப்புறம் நீங்கள் வேலை இருந்தால் சாதம் சாப்பிட்லாமா. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. இதை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இந்த பாருங்கள் கீரை பொரியல், நான் அதுலேயே சாதமும் கல எல்லா சாதத்தையும் போட்டு ஒன்றா கிளறிட்டு சாப்பிட சுட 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 ஆளுக்கு ஒரு கப்பு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அது எல்லாருக்கும் போய் சேரும். இது பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க பொரியல் பண்ண வச்சோம்னா. இந்த மாதிரி கலந்துட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும் சாதம். பாருங்கள், அப்புறமா முருங்கைக்கீரை பொரியல், முரு முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்கீரையில் பண்ண கலந்த சாதம் ரெண்டும் செஞ்சுருக்கேன். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.